வெளிச்சம் யூடியூப் சேனலை தொடர சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சிறுநீரக கல் இந்த வார்த்தை இப்ப பல பேரிடம் அன்றாடம் பேசப்பட்டு வருகிறது. இன்னைக்கு 100க்கு 10 பேரிடம் இந்த பிரச்சனை இருக்கு. இந்த சிறுநீரக கல் எப்படி உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா, சராசரியா நம் மனித உடம்புக்கு குறைந்தபட்சம் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதுவும் வெயில் காலம்னா 5 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். ஆனா இன்று நம்மில் பல பேர் தண்ணீர் அருந்துவதே கிடையாது. இதனாலதான் நமக்கு சிறுநீரக கல் உருவாகுது. இதற்கு பல பேர் பல வைத்தியங்களை சொல்வாங்க. சிலர் ஆபரேஷன் சொல்வாங்க, சிலர் lazer treatment தான் இதற்கு சரியான தீர்வுன்னு சொல்வாங்க. ஆனா இந்த சிறுநீர் கல்லுக்கு சரியான வைத்தியம் இயற்கை மருத்துவம் தாங்க. அப்படி நமக்கு இயற்கை கொடுத்த அருமையான பொக்கிஷன் தான் நெருஞ்சி முள். இந்த நெருஞ்சி முள் இயற்கையாக சாலை ஓரங்களில் மற்றும் திறந்தவெளி மைதானங்களில் கிடைக்கும். இந்த நெருஞ்சி முள் 2 வகைப்படும், பெருநெருஞ்சி, சிறு நெருஞ்சி. இதில் இரண்டுமே மருத்துவ குணம் கொண்டதுதான். இன்று இந்த நெருஞ்சி முள்ளை வைத்து சிறுநீரக கல்லை எப்படி அகற்றுவது என்று பார்ப்போம். முதலில் நெருஞ்சிமுள் செடியை வேரோடு எடுத்து அதை நன்றாக கழுவி அதன் பின் ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் தண்ணீருடன் இந்த செடியையும் போட்டு மிதமான சூட்டில் நன்றாக கொதிக்க வைக்கவும். அதாவது 2 லிட்டர் தண்ணீர் 1 லிட்டர் அளவு குறையும் வரை அதை கொதிக்க வைக்க வேண்டும். பின்பு அந்த தண்ணீரை நன்றாக வடிகட்டி காலை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். அது மிகவும் கசப்புத்தன்மை வாய்ந்தது. இருப்பினும் அதன் மருத்துவம் சிறந்தது. இதை குடித்த பிறகு அடுத்த 1 மணி நேரத்திற்கு வேறு எதுவும் அருந்தக்கூடாது. 1 மணி நேரம் கழித்து சுமார் 2 லிட்டர் தண்ணீரை பருக வேண்டும். ஒரே சமயத்தில் தண்ணீர் பருக முடியவில்லை என்றால் சிறிது சிறிதாக பருகலாம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் சிறுநீர் கழிக்க கூடாது. ஏனென்றால் நெருஞ்சி முள் சாரின் மருத்துவம் நம் உடம்பில் உள்ள சிறுநீர் கற்களை கரைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த சிறுநீரக கல்லில் நெருஞ்சி சாறு கலக்கும் பொழுது பெரிய அளவு கற்கள் என்றால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்துவிடும். சிறிய கல் என்றால் அது உடனே வெளியேறிவிடும். ஆகையால் நாம் நெருஞ்சி சாறு மற்றும் தண்ணீர் அருந்தியவுடன் சிறுநீர் கழிக்காமல் 3 மணி நேரம் இடைவெளியில் சிறுநீர் கழித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது நெருஞ்சி முள் சாறு குடித்தவுடன் 1 மணி நேரமும் தண்ணீர் பருகியவுடன் 2 மணி நேரம் ஆக 3 மணி நேரம் ஆனவுடன் சிறுநீர் கழிக்க வேண்டும். பெரிய அளவில் சிறுநீர் கற்கள் உடையவர்கள் ஒரு வாரத்திற்கு 3 முறை இது போன்று செய்தால் சிறுநீர் கல் இருந்த இடம் தெரியாமல் போகும். இந்த இயற்கை மருத்துவத்தை பயன்பெற்று மற்றவர்களுக்கும் இந்த மருத்துவ தகவலை பகரவும்.